நைட்டு தூங்கும்போது இந்த ஆயிலை ஒரு 2 சொட்டு மட்டும் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு தூங்கி பாருங்கள். உங்கள் ஸ்கின் வந்து நல்லா வந்து க்ளோவாக கண்ணாடி மாதிரி மின்னும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின்னில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளமும் சரியாகி உங்கள் ஸ்கின் நல்லா பளபளன்னு க்ளோவாக இருக்குங்க. இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு 5லேருந்து ஒரு 6 பாதாம் எடுத்திருக்கேங்க. அந்த பாதாமை இந்த முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு நைட்டு வந்து ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இதில் பாதாம் மட்டும் ஊற வைக்க போகிறதில்ல, இது கூட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோங்க. அதுதான் மைசூர் பருப்பு. இந்த மைசூர் பருப்பு நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து பிரைட் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதையுமே மறக்காமல் சேர்த்திக்கோங்க. இதையுமே ஒரு அரை ஸ்பூன் இருந்தாவே போதும். அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூனுக்குள்ளே நீங்கள் அதையும் இந்த பாதாம்குள்ளேயே போட்டுட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. இந்த முழுகிற அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றி நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சு இந்த ப்ராசஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ காலையில் வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த பாதாமில் இருக்கக்கூடிய தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். பாதாமில் இருக்கிற தோலை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. இது கூடவே இந்த மைசூர் பருப்பையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம இதை வந்து வேறு மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதனால் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. தண்ணி நல்லா வடிச்சிட்டு நல்லா வந்து இந்த பருப்பு மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட ஆட் பண்ணாதீங்க. இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. மிக்சியில் வந்து நல்லா ஃபைன் பேஸ்டெல்லாம் அரையாது. அதனால் நீங்கள் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அரைச்சதுக்கப்புறமா எடுத்து காட்டுறேன். அந்தளவுக்கு இருந்தாவே போதும். இது ரெண்டுமே நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க. பாதாமே நீங்கள் சொல்லவே தேவையில்லை. பாதாம் எந்த அளவுக்கு நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணும் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி மைசூர் பருப்புமே நம்ம ஸ்கின்னை நல்லா இன்ஸ்டண்ட்டாக பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இன்னொரு என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, கேரட்டு நான் ஒரு சின்ன சைஸ் இருங்காட்டி 2 கேரட் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கேரட் இருந்தால் கூட ஓகே போதும். நல்லா கேரட்டை கழுவிட்டு காய் துருவுற அந்த துருவரில் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இதை மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது. நல்லா துருவி மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வர மாதிரி இருந்தாவே போதும். ரொம்ப அதிகமாகவும் தேவையில்லை. நான் 2 கேரட் காட்டியிருப்பேன். 2 கேரட்லாம் தேவையில்லைங்க. ஒரு கேரட் இருந்தாவே போதும். நல்லா துருவி எடுத்து இதையுமே ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன தேவைப்படுதுன்னு பார்க்கலாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு தேங்காய் எண்ணெய், நல்லா சுத்தமான செக்கில் ஆடின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சில பேர்த்துக்கு ஒத்துக்காமல் இருக்கலாம். அப்படி ஒத்துக்காதவங்களுக்கு நீங்கள் ஆலிவ் ஆயில் எடுத்துக்கோங்க. ஆலிவ் ஆயில் நம்ம ஸ்கின்னை நல்லாவே வந்து க்ளோ பண்ணி கொடுக்கும். ஸோ தேங்காய் எண்ணெய் ஆலிவ் ஆயில் எல்லாத்துக்கிட்டையுமே கிடைக்காது இல்லையா? ஸோ தேங்காய் எண்ணெய் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுவுமே வந்து நீங்கள் கடையில் வாங்குகிற பிராண்டட் போட்டிருக்க அந்த கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க. நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு 10 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன்.
ஸ்பூனில் அளவு சொல்லணும் அப்படின்னா ஒரு 10 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்காங்க. இது தாராளமாக வந்து ஒரு மாதம் வரைக்குமே வரும், ஒரு மாதத்துக்கு மேலே கூட வரும். இந்த ஆயிலை டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக நல்லா சூடு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஆயிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். டேரெக்டாக வந்து எண்ணெயை அடுப்பில் வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி வந்து சீக்கிரமாக கரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக இந்த ஆயிலை ஹீட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா வந்து சூடாயிருச்சு. சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சக்கூடிய இந்த பாதாமும் மைசூர் பருப்பு இந்த ரெண்டுமே ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இதோட எசன்ஸ் எல்லாமே வந்து இந்த எண்ணெயில் இறங்கிடும். ஸோ அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குறை அரைச்சிட்டு நம்ம ஆட் பண்ண நல்லா எசன்ஸ்லாம் உள்ளே இறங்கிரும். நல்லா டைம் ஆக ஆக நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகுங்க. அந்த எண்ணெயோட கலரே நல்லா சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கேரட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி துருவி வச்சுருந்தேன் அந்த கேரட்டை இது கூட வந்து ஃபுல்லாக ஆட் பண்ண வேண்டாம். நான் வந்து 2 கேரட் துருவி வச்சுட்டேங்க. நீங்கள் ஒரு கேரட் இருந்தாவே போதும். ஸோ அந்த ஒரு கேரட் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கோ அதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த கேரட்டோட கலர் நல்லா வந்து மாறி வரும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வெயிட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து அந்த எண்ணெய் காஞ்சிட்டு சுற்றியும் பபுள்ஸ் வரும். அந்த அளவுக்கு நல்லா காய விட்டுருங்க. இந்த கேரட்டோட எசன்ஸ் எல்லாமே இந்த எண்ணெயில் இறங்கி கலர் நல்லா கோல்டன் கலரில் மாறும். அந்த அளவுக்கு வெயிட் பண்ணி நீங்கள் வச்சுருங்க. இப்போது பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நான் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த கேரட்டோட கலர் எல்லாமே இந்த எண்ணெயில் வந்துருச்சு. கேரட்டுமே வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இன்னுமே ஒரு 10 நிமிஷத்துக்கு அடுப்பில் அப்படியே வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்துட்டு மறுபடியும் அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த எண்ணெயை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணி இது நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலில் வந்து நம்ம வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த சக்கையெல்லாம் இல்லாத மாதிரி இந்த எண்ணெயை மட்டும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா அமுத்தி அமுத்தி பிழிஞ்சிங்கன்னா இந்த சக்கையில் இருக்கக்கூடிய எண்ணெயுமே நல்லா ஒட்டிகிட்டு இருக்கும். அதெல்லாமே நல்லா அந்த எசன்ஸ் எல்லாமே நமக்கு எண்ணெயாக வந்துடும். ஸோ இந்த எண்ணெயை வந்து நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நார்மலாக நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 10 நாள் 15 நாள் அப்படின்னு டைமே கிடையாதுங்க. இது நீங்கள் வந்து ஒரு மாதம் 2 மாதத்துக்கு மேலே கூட வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் கெட்டே போகாது. ஸோ தாராளமாக வந்து 2-3 மாதத்துக்கு மேலே கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம் வச்சு. இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி 2 சொட்டு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா உங்கள் ஸ்கின், உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக மசாஜ் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தூங்கிடுங்க. காலையில் எந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு செம்ம க்ளோ கொடுக்கும். ஸோ இது நைட்டு மட்டும் தான் யூஸ் பண்ணணுமா கேட்டால் கிடையாதுங்க. பகல் டைமில் நீங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறீங்க, வெளியில் எங்கேயுமே போகலை, வீட்டில் தான் இருக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஆயிலை பகல் டைம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலை வந்து குழந்தைங்களுக்கு கூட, பிறந்த குழந்தைங்களுக்கு கூட மசாஜ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே ஆகாது. ஏன்னா நம்ம சுத்தமான செக்கில் ஆட்ட தேங்காய் எண்ணெயில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஆகாது. நீங்கள் சில பேர் கேட்பீங்க, எனக்கு வந்து ரொம்ப ஆயிலி ஸ்கின்னாக இருக்குது, இதில் எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிலும் நம்ம ஃபேஸுக்கு ஆட் பண்ணால் இன்னுமே எண்ணெய் வழிஞ்ச மாதிரி இருக்குமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயிலி ஸ்கின் இருந்தாலுமே இது நீங்கள் இந்த ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.